பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது பாராளுமன்ற வாரசபை அமர்வு இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் சபாநாயகர் அசோக ரங்வல தலைமையில் கூடவுள்ளது. இதன்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்ட அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனம் மீதான விவாதம் இடம்பெறவுள்ளது. இது தொடர்பான விவாதம் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளதாகவும் அது தொடர்பான வாக்கெடுப்பு நாளை மாலை ஐந்து மணிக்கு நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் பாராளுமன்ற தலைமைச் செயலகம் தெரிவித்துள்ளது. இந்த வாரத்தில் பாராளுமன்றம் எதிர்வரும் ஆறாம் தேதி வரை நடைபெறவுள்ளதுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் நான்கு மாதங்களுக்கான அரசாங்கத்தின் இடைக்கால நியம கணக்கு தொடர்பான பிரேரணை டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான விவாதம் டிசம்பர் ஐந்து மற்றும் ஆறு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளது. இதேவேளை பத்தாவது பாராளுமன்றத்தின் தெரிவுக்குழுவை அமைக்கும் நடவடிக்கையும் இன்று இடம்பெறவுள்ளது. இசுருபாயவில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்பாக நேற்று இடம்பெற்ற ஆர்ப்பாட்டத்தில் ஏற்பட்ட பதட்டமான சூழ்நிலையை தொடர்ந்து ஒரு உப போலீஸ் பரிசோதகர் மற்றும் இரண்டு கான்ஸ்டபிள்கள் காயமடைந்திருந்தனர். காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் அவசர சிகிச்சை பிரிவுக்கு மாற்றப்பட்டுள்ளதாக தெரியவருகிறது. இதன்போது சம்பவம் தொடர்பில் நான்கு பேர் கைது செய்யப்பட்டனர். கைதான நால்வரையும் கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தியதை தொடர்ந்து டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். ஆசிரியர் சேவையில் பணியமர்த்தி நிரந்தர நியமனம் வழங்க கோரி அபிவிருத்தி உத்தியோகத்தர்களால் குறித்த ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டது. பின்னர் ஆர்ப்பாட்டத்தை கலைப்பதற்கு போலீசார் முற்பட்ட வேளையில் அங்கு ஒரு பதற்றமான சூழ்நிலை உருவாகியிருந்தது. இலங்கையின் புதிய பிரதம நீதியரசராக உச்ச நீதிமன்ற நீதியரசர் முர்து நிருபா பிதுஷினி பெர்னாண்டோ நேற்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். இலங்கையின் பிரதம நீதியரசர் பதவியை வகிக்கும் இரண்டாவது பெண்ணாகவும் இலங்கையின் நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதியரசராகவும் முர்து பெர்னாண்டோ வரலாற்றில் இணைகிறார். பிரதம நீதியரசர் ஜெயந்த் ஜெயசூரிய ஓய்வு பெற்றதை அடுத்து வெற்றிடமான பதவிக்கு அவரது பெயர் அரசியலமைப்பு சபையினால் அண்மையில் அங்கீகரிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டமா அதிபர் திணைக்களத்தில் இணைந்து கொண்ட அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு பிரதி சொலிசிட்டர் ஜெனரலாகவும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாகவும் பதவியுயர்வு பெற்றார். சட்டமா அதிபர் திணைக்களத்தில் அரசு தரப்பு சட்டத்தரணியாக இணைந்து முப்பது வருடங்களுக்கு மேலாக அங்கு பணியாற்றியுள்ள முர்து பெர்னாண்டோ இரண்டாயிரத்து பதினெட்டு மார்ச் மாதம் உச்ச நீதிமன்ற நீதியரசராக நியமிக்கப்பட்டார். முர்து பெர்னாண்டோ சட்டமா அதிபர் திணைக்களத்தில் சிரேஷ்ட மேலதிக சொலிசிட்டர் ஜெனரலாக கடமையாற்றியதுடன் உச்ச நீதிமன்றத்தின் தற்போது பணியாற்றும் சிரேஷ்ட நீதிபதி இவராவார். இந்நிகழ்வில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்கவும் கலந்து கொண்டார்.
விடுதலை புலிகளின் மாவீரர் தின கொண்டாட்டங்களுக்கு பிரசாரம் செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்ட ஹெலும் ஹர்ஷனை என்ற நபருக்கு கோட்டை பிரதான நீதவான் நீதிமன்றம் பிணை வழங்கியுள்ளது. பயங்கரவாதத்தை ஊக்குவிப்பது தொடர்பான குற்றச்சாட்டு காணப்படவில்லை என்பதால் சந்தேக நபருக்கு பிணை வழங்கப்பட்டதாக சட்டத்தரணி மனோஜ் கமகே தெரிவித்தார். கடந்த முப்பதாம் தேதி குற்றப்புலனாய்வு பிரிவினர் பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்த குற்றச்சாட்டில் மூன்று சந்தேக நபர்களை கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இருபத்தி எட்டு, முப்பத்தி ஐந்து மற்றும் நாற்பத்தி ஐந்து வயதுடைய மருதானை சுன்னாகம் மற்றும் பத்தேகம பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கு விண்ணப்பிப்பதற்கான இறுதி திகதி டிசம்பர் பத்தாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது. கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் கடந்த நவம்பர் ஐந்தாம் திகதி முதல் நவம்பர் முப்பதாம் திகதி வரை நிகழ்நிலை முறைமை ஊடாக மாத்திரம் ஏற்றுக்கொள்ளப்படும் என பரீட்சைகள் திணைக்களம் முன்னதாக அறிவித்திருந்தது. எவ்வாறாயினும் நாட்டில் நிலவும் மோசமான காலநிலை காரணமாக டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை கால அவகாசம் வழங்குவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர குறிப்பிட்டுள்ளார். அனைவரும் இலங்கையர்கள், அனைவரும் சமம், சமத்துவமானவர்கள் என்று கூறும் தேசிய மக்கள் சக்தி எனும் ஜேவிபியினருக்கு முடியுமாக இருந்தால் இந்த நாட்டிலே பௌத்த மதத்திற்கு கொடுக்கும் முன்னுரிமையை ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள். உங்களால் இயலும் என்றால் முதலில் அதை செய்து காட்டுங்கள். அதன் பின் இந்த நாட்டில் அனைவரும் சமமானவர்கள் என்று கூறுங்கள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கோவிந்தன் கருணாகரம் சவால் விடுத்துள்ளார். நேற்றைய தினம் மட்டக்களப்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதோ பாராளுமன்ற தேர்தல்களின் போதோ வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பாக இந்த தேசிய மக்கள் சக்தி என்று கூறப்படும் ஜேவிபி எதுவிதமான தீர்வு திட்டங்களையோ அல்லது இந்த பிரச்சினைக்கு எப்படியான தீர்வை கொடுக்க போறோம் என்றோ அவர்கள் கூறவில்லை. ஜேவிபியை பொறுத்த மட்டிலே ஜனாதிபதியின் கருத்தையோ அல்லது அமைச்சர்களின் கருத்தையோ விட அவர்களுடைய கட்சியின் செயலாளர் ரிஸ்வின் சில்வா அவர்களது கருத்து தான் முதன்மையானது. அந்த அடிப்படையில் ரில்வின் சில்வாவின் கூற்றை, அவரது பேட்டியை, அவரது கருத்தை நாங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது. பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தமிழர்களுக்கு ஒரு தீர்வில்லை என்று கூறுபவர்கள் உண்மையிலேயே நாங்கள் கூட தமிழ் மக்களை கடந்த காலங்களிலேயும் தற்போதும் பிரதிநிதித்துவப்படுத்தி கொண்டிருக்கும் தமிழ் தேசிய கட்சிகள் கூட அவர்களை விடுத்து போராட்ட இயக்கங்கள் கூட பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை எங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. எங்களுடைய அரசியல் தீர்வுக்கு ஒரு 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 முதல் புள்ளியாக தான் நாங்கள் அதை கருதி கொண்டிருந்தோம். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இந்த நாட்டு மக்களின், தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வில்லை என்று கூறுபவர்கள் இதுவரை என்ன தீர்வு திட்டத்தை வைத்திருக்கிறார்கள் என்றால் எதுவுமே இல்லை. எங்குமே தமிழ் மக்களது பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு என்று அவர்களால் கூற முடியாமல் இருக்கின்றது. அந்த திட்டம், தீர்வு திட்டம் என்ன? நிரந்தரமாக இந்த நாட்டிலே அனைவரும் இலங்கையர்கள், நாங்கள் அனைவரும் சமத்துவமாக வாழ்வதற்கு அரசு புதிய ஒரு அரசியலமைப்பை கொண்டு வரப் போகின்றோம் என்று சொல்பவர்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை ஒழிக்க வேண்டும், அதற்கு நாங்கள் எதிரானவர்கள் என்று கூறுபவர்கள் தமிழ் மக்களது புரையோடி போயுள்ள இனப்பிரச்சினைக்கு என்ன தீர்வு என்பதை அவர்கள் கூற வேண்டும். ஜனாதிபதி தேர்தலின் போது அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் நீக்குவோம், அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம், காணாமல் போனவர்களுக்கு ஆன ஒரு நீதியை கண் பெற்று தருவோம் என்றெல்லாம் கூறியவர்கள் இன்று ஜனாதிபதி தேர்தல் முடிஞ்சு ஜனாதிபதியாக வந்து பாராளுமன்ற தேர்தல் முடிந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்ற பின்பும் இன்று மூன்று தமிழர்களை பயங்கரவாத தடை சட்டத்திற்குள் சிறைபிடித்திருக்கின்றார்கள். இப்போ பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று கூறியவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை இன்று அவர்கள் பயன்படுத்தி தொடர்ச்சியாக அந்த சட்டத்தினூடாக நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள் என்றால் அவர்களது உண்மையான முகம் என்ன என்று தெரிகின்றது. இலங்கையர்கள் அனைவரும் ஒன்றானவர்கள் என்று கூறுபவர்கள் வடகிழக்கு சார்ந்த ஒரு தமிழருக்கோ ஒரு முஸ்லிமுக்கோ அவர்களது அமைச்சரவையிலே இடம் கொடுக்கவில்லை. வடகிழக்கில் இருந்து இன்று எத்தனை தமிழர்கள், எத்தனை முஸ்லிம்கள் அவர்களுடைய கட்சியிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
தமிழர்கள் மாத்திரம் ஏழு தமிழர்கள் வடகிழக்கிலே இருந்து இந்த கட்சிக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வடகிழக்கை பிரதிநிதித்துவ வடகிழக்கை பூர்வீகமாக கொண்டவர்கள். அவர்கள் இரண்டு தமிழர்களுக்கு இடம் கொடுத்திருக்கின்றேன் என்று சொல்லலாம். ஆனால் அந்த இரண்டு தமிழர்களும் வடகிழக்கை பூர்வீ பூர்வீகமாக கொண்டவர்கள் அல்ல. ஸோ இனவாத ரீதியாக தமிழ் முஸ்லிம்களை நீங்கள் பிரித்து புறக்கணிக்கின்றீர்கள் என்பதை வெளிப்படையாக நடைமுறையிலே காட்டிக்கொண்டு பேச்சுக்களிலே தமிழ் பேசும் மக்களை நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும், ஒன்றாக வாழ வேண்டும் என்று கூறுகின்றீர்கள். நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுகின்றேன். இந்த ஜேவிபி, இந்த தேசிய மக்கள் சக்தி என்று கூறும் ஜேவிபிக்கு நான் ஒரு சவால் விடுகின்றேன். தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பாகவும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒரு தேசிய அமைப்பாளர் என்ற ரீதியிலும் நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள், இலங்கையர்கள் சமமாக சமத்துவமாக வாழ வேண்டும் என்று கூறும் நீங்கள் புத்த சாசனத்திற்கு இந்த நாட்டிலே, புத்த மதத்திற்கு இந்த நாட்டிலே கொடுக்கும் முன்னுரிமையை ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள். உங்களால் இயலும் என்றால் அதை முதல் செய்யுங்கள். அதற்கு பிறகு இந்த நாட்டில் அனைவரும் சமமான சமமானவர்கள் என்பதை கூறுங்கள் என்று உங்களுக்கு சவால் விடுகிறேன். நன்றி.